முப்பத்தி நாலு வயசுல நான் இதே தப்பனார் கேரக்டர் நடிச்சேன் முப்பத்தி வயசுல இருபத்தி வயசு பையனா நடிச்சேன் இப்ப எழுபத்தி நாலு வயசுல நாற்பத்தி அஞ்சு வயசு மனிதனா நடிச்சிருக்கேன் இது நடிப்பு சினிமாங்கிற உலகத்தை வச்சு முழுமையா பேசுறதுக்கு எனக்கு ரைட்டே கிடையாது ஏன்னா நான் அனுபவசாலியோ அதுல எனக்கு ஒண்ணுமே ஏஜ் தெரியாது இசட்டும் தெரியாது ஏ டு இசட்டு தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க ராஜன் சார் எவ்வளவு பெரிய ஆளு எத்தனை படம் தயாரிச்சிருக்காங்க எல்லா நடிகரும் அவங்களுக்கு தெரியும் நான் இன்னைக்கு இந்த அவங்க முன்னாடி பேசுறது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த பிரம்மசக்தி அம்மாளுக்கும் அந்த சிவபெருமானு நான் என்னோட நேம் ஆஷிபா நேட்டிவ் கன்னியாகுமரி சென்னையில தான் இருக்கேன் சிதம்பரம் சார் ஆக்சுவலி வந்து ஆடிஷன் கூப்பிட்டு இருந்தாரு அங்கே போகும்போது அம்மா நீ அம்மா கேரக்டரில் நடிக்கணும் ஓகேவா அப்படின்னு கேட்டார் ஓகே சார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணிடலாம் அப்படின்ன ஓ சாமி படம் உனக்கு ஓகேவான்னாரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி அப்புறம் திருச்செந்தூர் அந்த சைட்லலாம் ஷூட் பண்ணாங்க ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்கன்னு நம்புகிறேன் மீன்ஸ் நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நம்புகிறேன் நீங்கள் அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் நடித்து முடிச்சதுக்கப்புறமா சொல்லுங்கள் மீன்ஸ் இங்கே ப்ரிவியூ ஷோ போட்டதுக்கு அப்புறமா சொல்லுங்க எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பளித்த டைரக்டர் தவமணி சார் அவர் தான் ப்ரொடியூசர் அவரோட ஒய்ஃப் கேரக்டரில் தான் நான் நடிச்சிருக்கேன் எனக்கு படத்தில் வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார் அப்புறம் என் கூட நடித்த சக ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ முதல் படம் அப்பா வந்து என்னோட விருப்பத்தை கேட்டாங்க எனக்கும் ஒரு பக்கம் விருப்பம் இருந்ததுனால சரின்னு ஒத்துக்கிட்டோம் மற்றபடி இந்த குழுவின் ஆதரவுடன் அவர்களின் வழிகாட்டுதல் படி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது இப்போ ரிலீஸ்க்கு வந்திருக்குது ஸ்கிரிப்ட் கூட எல்லாமே இப்போ உங்கள் முன்னால் பேச விட்டாங்க எனிவே தேங்க்ஸ் அருள்மிகு ஓரி பிரம்மசக்தி அம்பாள் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலமாக இந்த மகேஸ்வரன் மகிமை என்ற திரைப்படத்தை எடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து ஒரு பேட் அடித்து நான் பேசணும் நிறைய பேசணும் இருந்தால் அந்த அம்மா பேரை சொல்லிட்டு நாலு லைன் நான் என் வாழ்க்கையில் ஒரு படம் எடுப்பேன் இவங்க இந்த ராஜன் சாரே இந்த அன்பிரு செல்வன் சார் எல்லாம் நான் பார்ப்பேன் அவங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ரைட் கிடைச்சிருக்கே அதே அந்த சிவனோட அருள் தான் இல்லைன்னா வரவே முடியாது எந்த கொண்டு வர முடியாது அது ஒரு சக்தி அந்த பிரம்ம சக்தி எல்லாரும் வணங்குற தெய்வத்தை ஏதாவது வகையில எந்த தெய்வமா இருந்தாலும் சரி தான் ஹிந்துவா இருந்தாலும் சரி கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி இஸ்லாமியரா இருந்தாலும் சரி நாம வணங்குற தெய்வத்தை விடாம பிடிக்கணும் நாம செய்யறது இன்னைக்கு நான் சாமிக்கு அதை பண்ணேன் இதை செஞ்சேன் சொல்லவே கூடாது நாம பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கணும் நாம பாட்டு வணங்கிட்டு இருக்கணும் நாம நினச்சல் நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் நான் இந்த இருந்து நான் சொல்கிறேன் சின்ன வயசுல நான் என் பையனை வச்சு எடுத்த நான் நடித்த கதாபாத்திரத்தை அவனுக்கு கொடுத்துருக்கேன் அவன்கிட்ட கேட்டேன் என்கிட்ட காசு இருக்கு கடன் வாங்கல ஒரு பைசா கடன் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் அந்த படத்தை எடுத்துருக்க அந்த அம்மா எனக்கு சக்தி கொடுத்துருக்கு இருபத்தி நாலு வயசுல என் வயசை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுங்க எல்லாம் கொஞ்சம் மேக்கப்ல தான் இருக்கு எழுபத்தி நாலு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்கேன் கணக்க பார்த்துருங்க எல்லாம் சொல்றா மேக்கப் தான் ஐயா எப்படி இருக்காங்க பலமா இருக்காங்க அவங்க இந்த மேடம் இதுல டிவில எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்கும் போது உண்மை அப்படியே உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவுகளாய் களமாய வேண்டும் அந்த மாதிரி ஆளாங்க சாரும் அப்படித்தான் அறிவுரை சொல்லுவாங்க பாருங்க அவங்க குரூப்ல நான் அவருக்கு பதிலே போட மாட்டேன் எல்லாம் நான் அப்சர்வ் பண்ணி வச்சிருவேன் எல்லாம் கேட்டுக்கிடுவேன் தெரிஞ்சுக்கிடுவேன் அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் அவ்வளவு ஐடியா இதை பண்ணு இப்படி செய் அதை பண்ணாத எது யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அவங்களுக்குன்னு ஒரு வழி நானும் அப்படித்தான் போயிட்டேன் நானும் தான் போனேன் ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுப்போம் இந்த மாதிரி பிரசாந்த் ஸ்டுடியோவில் வந்து நான் பண்ணி நான் கனவுல கூட நினைக்கலங்க அதுக்கு அந்த சக்தி அந்த பிரம்ம சக்தி தான் அந்த இதை கொடுத்துருக்கா என் பையனுக்கு ஒரு ஃபியூச்சர் தான் வரட்டும் எனக்கு இதில் நான் இன்னும் மேலே நடிக்கணுங்கிற ஆசையோ அந்த இதெல்லாம் எனக்கு கிடையாது ஆனால் ஒரு படம் எடுக்கணும் அது பக்தி படமாக இருக்கணும் நான் நடிச்சிருந்தேன் அதில் பாராட்டு கிடச்சிது எனக்கு ரெண்டு கேரக்டரில் இன்றைக்கு நான் நடிச்சிருக்கே அன்றைக்கு நடிச்சிருக்கேன் இருபத்தி நாலு வயசில் நான் இதே தப்பனார் கேரக்டர் நடித்தேன் முப்பத்தோரு வயசில் இருபத்தைந்து வயசு பையனாக நடித்தேன் இப்போ எழுபத்தி நாலு வயசில் நாற்பத்தஞ்சு வயசு மனிதனாக நடிச்சிருக்கேன் இது நடிப்பு சினிமாங்கிற உலகத்தை வச்சு முழுமையாக பேசுகிறதுக்கு எனக்கு ரைட்டே கிடையாது ஏன்னா நான் அனுபவசாலியோ அதில் எனக்கு ஒன்றுமே ஏது தெரியாது இசட்டும் தெரியாது ஏ டு தெரிஞ்சவங்க எல்லாம் இருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க ராஜன் சார் எவ்வளோ பெரிய ஆளு எத்தனை படம் தயாரிச்சிருக்காங்க எல்லா நடிகரும் அவங்களுக்கு தெரியும் நான் இன்றைக்கு இந்த மேடையில் அவங்க முன்னாடி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த பிரம்மசக்தி அம்மாளுக்கும் அந்த சிவபெருமானுக்கு தான் நான் நன்றி சார் இப்படி நான் ஒரு மேடையில் என்ன பேசு பண்ணி நான் எதிர்பார்க்கவும் இல்லை அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது அந்த தெய்வங்கள் தான் ஆனால் கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்கேன் நிறைய போவேன் என் குடும்பங்களுக்கு தெரியும் என்ன சேர்ந்து என்னை சார்ந்தவங்களுக்கு தெரியும் அதை நான் என்ன ஒன்று நாங்கள் சொல்கிறதுக்கு நான் விரும்புவோம் இல்லை நீங்களும் அதே மாதிரி பக்தியா எந்த தெய்வமா இருக்கட்டும் ஒரு கல்ல கொண்டா என்ன ஆயிரம் பேர் நாத்திகம் பேசுவான் நம்ம ஆத்திரப்படி நடிக்க கூடாது ஒரே ஒரேபடி வெற்றி கிடைக்கும் ஏதாவது ஒரு வழியில் ஐக்காப்டி எல்லோரும் நடிகர் ஆகணும் எல்லாரும் முடியாது ஜாதகமும் இருக்கணும் ஜாதகம் இருக்கணும் எனக்கு அது இப்போ வந்திருக்குன்னு நினைக்கிறேன் எத்தனை வயசுலாம் வந்திருக்கு பாருங்க இருபத்தி நாலு வயசுலாம் நடிக்கணும்னு நினைச்சேன் டைலாக்லாம் நல்லா பேசுவேன் நாடுதல் நடிச்ச உடனே சொல்லுவான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போப்பா சினிமாவுக்கு நான் ஒரு கான்ட்ராக்ட் இன்னைக்கு இருபத்தி நாலு ஏன்னா என்னை பற்றி ரொம்ப புகழ சொல்ல கூட பெரிய ஆள்லாம் பேச மாட்டே இருக்கு இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சா அதை நீங்களும் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும் எல்லாருக்கும் கஷ்டத்தை சொல்லலாம் ஆனால் நான் பொய் சொல்லலை உண்மைதான் எனக்கு பொய் சொல்லவும் தெரியாது சொல்லவும் மாட்டேன் ஜாலிக்கு பேசுவேன் நண்பர்களோட பேசுவேன் கிண்டலுக்கு பேசுவேன் கேலிக்கு பேசுவேன் என் வாழ்க்கையை பற்றியோ நடைமுறையை பற்றியோ போய் எனக்கு வேண்டியதில்லை போய் வேண்டும் வேண்டாம் இருபத்தி நாலு வயசில் நான் கான்ட்ராக்டர் பழைய காலத்து எஸ்எஸ்எல்சி ஐம்பது வருஷமாக தொழில் பண்ணுறதுக்கு எனக்கு எழுபத்தி நாலு நான் கான்ட்ராக்ட்ரு எனக்கு பின்னாடி இருபது பேர் பேர் ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்ணுறேன் என் பிள்ளைல மூணு பேர் மூணு பேரும் நல்லபடியாக இருக்காங்க எல்லாம் செட்டில் ஃபேமிலி கையில் கொஞ்சம் காசு இருக்குது என்ன பட்ஜெட் ஆகும் அப்போ நான் அங்கே ஒருத்தர போகிறேன் எனக்கு இங்கே ஒரு நண்பர் சேகர் அவரை மறக்க முடியாது அவரும் கடவுள் மாதிரி அவரோட ஃப்ரெண்டு சார் ஆனால் இப்போ எனக்கு என்னென்னா எல்லா வாரத்தையும் ஏன் தலையில் தூக்கி வச்சிருக்காங்க எதுக்குன்னு எனக்கு தெரியல நான் ஏன் தொழிலில் பார்த்துட்ருக்கேன் இங்கே வருவேன் டப்பிங் கூப்பிடுவாங்க வருவேன் இவங்க ஷூட் பண்ணுவாங்க எல்லாம் இருக்கு எதுல டைரக்ட்ரு எல்லாம் போட்டிருக்காங்க அது இறை அதையும் நான் தாங்கிக்கிறேன் ஒன்றும் இல்லை நான் சாப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டேன் சார் படம் எல்லாம் முடிச்சிட்டு பட் உங்கள் பேரை டைரக்ட்ருஞ்சு போடாமல் ஏன் பேரை ஏன் டைரக்ட்ருஞ்சு போடுறீங்க படம் நல்லா இல்லையோ அப்படின்னு கேட்டேன் அதுக்கு நான் என்ன நினச்சிட்டேன் அந்த சக்தி தான் பார்த்துக்கிறோம் எதுக்கு எடுத்தாலும் நான் அதுதான் தான் சொல்லுவேன் நான் நினைச்சு இந்த படத்துக்குள்ள வரவே இல்லை படம் எடுக்கவே இல்லை பையன் மட்டும் கேட்டேன் அப்பா நீ நடிக்க பண்றப்பா சரி போடுங்க பூஜை ஆரம்பி கையில காசு இருக்கு கடன் இல்ல பண்ணு அதனால அவங்க பெரிய அவங்க நிறைய பேச வேண்டியிருக்கு நான் இன்னொரு வேலை அந்த பிரம்மசக்தி அம்மாளோட ஒரு அனுக்கிரகம் இருந்து இந்த படம் ஓரளவுக்கு ஒரு சின்ன வெற்றி எனக்கு பெரிய லாபம்லாம் வேண்டாம் வெற்றி கிடைச்சா நீங்க அவ்வளவு கலந்துக்கிடணும் இதே மாதிரி பிரசாத் ஸ்டுடியோவில் நம்ம சக்தி முருகனை வச்சு நான் ஒரு மேடையை போட்டு இன்னொரு அரை மணி நேரம் நான் டைம் கேட்டு பேசுவேன் நீங்கள் எல்லாம் கேட்கணும் அப்போ இன்னும் உணர்ச்சி பூர்வமா இருக்குன்னு சொல்லி இப்போ ராஜன் சார் முன்னாடியும் அன்பு செல்வன் சார் முன்னாடியே இருந்து நான் அந்த பேசுகிற வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி அந்த இறைவனுக்கு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்